ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஹனுமன் ஜெயந்தி ஒரு முக்கியமான இந்து பண்டிகை ஆகும். இது அனுமனின் பிறந்த நாளை குறிக்கிறது. அனுமன் ராமர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இந்து மதத்தின்படி அனுமன் பௌர்ணமி திதியில் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாதத்தில் வருகிறது. இந்த பண்டிகை அனுமனின் வாழ்க்கையையும் அவர் செய்த நல்ல விஷயங்களையும் கொண்டாடுகின்றது. அவர் பக்தியையும் விசுவாசத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த வருடம் ஹனுமன் ஜெயந்தி ஏப்ரல் பனிரெண்டு அன்று வருகிறது. அன்று சில குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை அனுமனுக்கு படைத்து வழிபட்டால் துரதிருஷ்டம் மற்றும் தடைகள் நீங்கும். மல்லிகைப்பூ. அனுமனை வணங்குவதற்கு மல்லிகை பூக்கள் ரொம்ப முக்கியம். ஐந்து மல்லிகை பூக்களை சமர்ப்பித்தால் அனுமன் சந்தோஷப்படுவார் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மல்லிகை எண்ணெயை குங்குமத்துடன் சேர்த்து அனுமன் சிலைக்கு பூசினால் கெட்ட சக்திகள் நம்மை விட்டு போகும். இது அனுமனின் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற்று தர சிறந்த வழியாகும். வெற்றிலை பாக்கு. கஷ்டமான நேரங்களில் அனுமன் நமக்கு உதவுவார். நம்முடைய ஆசைகள் நிறைவேறவும் அனுமனின் ஆசீர்வாதம் கிடைக்கவும் அவருக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கலாம். அனுமன் நல்ல மனது உள்ளவர். அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த தீங்கும் வரவிடமாட்டார். பாக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை கொடுத்தால் அவர் சந்தோஷப்பட்டு நமக்கு உதவி செய்வார். பக்தர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று இதை படைத்து வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி அனுமனின் ஆசீர்வாதத்தை பெறலாம். வடைமாலை. அனுமனுக்கு விருப்பமான வடைமாலை சாற்றி வழிபட்டால் நமக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தும் அவர் வழங்குவார். அனுமனுக்கு வடைமாலை சாற்றி அதை மற்றவர்களுக்கு கொடுத்து சாப்பிடுவதால் நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். இதனால் ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் நீங்குவதாக சொல்லப்படுகின்றது. குங்குமப்பூ சாதம். குங்குமப்பூ சாதம் அனுமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொடுத்தால் அவர் சீக்கிரமாக சந்தோஷப்படுவார். இது தடைகளை நீக்கி அமைதியையும் பாதுகாப்பையும் தரும். கஷ்டமான நேரங்களில் இதை கொடுத்தால் அனுமன் நமக்கு உதவி செய்வார் என்று நம்புகிறார்கள்.
செந்தூரம். அனுமனுக்கு செந்தூரம் கொடுத்தால் தைரியம், அறிவு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சந்தோஷமும் செல்வமும் பெருகும். இது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் என்று நம்புகிறார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.